CS Ratnasabapathy, இவர் தொழிலதிபர், அரசியல்வாதி. இவர் காலத்தில்தான் RS புரம் உருவாக்கப்பட்டது. சிறுவாணி தண்ணீர் இவர்தான் கொண்டு வருவதற்கு முக்கிய காரணமாக செயல்பட்டவர்.
நாம் இந்த வீடியோவில் இயற்கை வளங்களை பாதுகாக்கிறதுக்காக 21 ஆண்டுகளுக்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்ட சிறுதுளி அமைப்பை பற்றியும், அவங்க 21வது ஆண்டு விழா கொண்டாட போடுறாங்க, அதை பற்றியும் நாம் பார்க்க போகிறோம். இன்றைக்கி கோயமுத்தூர்லேயும் சரி தமிழகத்திலும் சரி இயற்கை ஆர்வலர்கள் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு சிறுதுளியும் ஒரு காரணம். நாங்கள்லாம் குறிச்சிக்குளம் பாதுகாப்பு இயக்கம் ஆரம்பிக்கிறதுக்கு சிறுதுளி அமைப்போட சில குளங்களுக்கு போய் தன்னார்வ தொண்டு செய்ததால் வந்த விளைவு குறிச்சிக்குளம் பாதுகாப்பு இயக்கம் இங்கே இருக்கிற மக்களை வச்சு துவங்கப்பட்டது. அவங்க கோயம்புத்தூரில் இருக்கிற டாக்டர்ஸ், தொழிலதிபர்கள் இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து சிறுதுளிங்கிற பேரில் இயற்கை வளங்களை பாதுகாப்பதற்குண்டான செயலையும் தண்ணீர், நிலத்தடி நீர் பெறுவதற்குண்டான செயலையும் தொடர்ந்து செய்து வந்திருக்கிறார்கள். அதை நான் சொல்வதை விட அந்த விழாவுக்கு போய் மிக முக்கியமான தமிழகத்தின் 3 மாண்புமிகு மந்திரிகளை அழைச்சிருக்கிறாங்க. அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? மொத்தமே இதில் 5 பேர் சிறப்பு சொற்பொழிவாற்றியிருக்கிறாங்க. இதை அவசியம் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதுவும் எஸ்பெஷலி DEEPAM EYARKKAI டிவியை சார்ந்தவங்க அவங்கெல்லாம் என்னென்ன பணி செஞ்சுருக்காங்கங்கிறத, எதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து இயற்கை வளத்தை பாதுகாக்குங்கிறத சொல்ல போகிறாங்க. அதனால் இது ஒரு 4 எபிசோடாக நாம் போட போகிறோம். அவசியம் நீங்கள் இதை பார்த்து புரிஞ்சு அதுக்குண்டான சப்போர்ட்டை நம்ம கோயம்புத்தூரில் செஞ்சு நாம் இங்கே பசுமையை அதிகமாக உருவாக்கி பூமியில் இப்போ எடுக்கிற சூட்டை தணிக்கிறதுக்கு உண்டான முயற்சியை நாம் அரசோட இணைஞ்சு செய்வோம். வாங்க அந்த விழாவுக்கு போய் எப்படியெல்லாம் சிறப்பாக பேசுகிறாங்க, அவங்களுடைய செயல்பாடுகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம்.
கோவை சிறுதுளி அமைப்பின் சார்பாக ஹிந்துஸ்தான் கல்லூரியில் நடைபெற்ற 21வது ஆண்டு விழாவிலே மாண்புமிகு மு.பெ. சுவாமிநாதன் அவர்கள் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் பேசுகிறார்.
கோவையில் சான்றோர்களால் வழிநடத்தி வருகின்ற சிறுதுளி அமைப்பின் 21 ஆண்டு காலம் பயணத்தை பற்றியும், அதேபோல சமீபத்தில் மக்கள் மத்தியில் விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துகின்ற வகையில் அதை நிறைவு செய்கின்ற நிகழ்ச்சியாகவும் இங்கே சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்புரையாற்றி இருக்கின்ற பண்ணாரி அம்மன் குழுமத்தின் தலைவர், சிறுதுளி அமைப்பினுடைய ஃபவுண்டர் மரியாதைக்குரிய டாக்டர் SV Balasubramaniam அவர்களே, இங்கே எனக்கு முன்னால் உரையாற்றி நிறைவு செய்திருக்கிற அவரும் ஒரு துவங்கு இந்த சிறுதுளி அமைப்பு துவங்குவதற்கு முதுகெலும்பாக செயலாற்றியவர் என்கிற வகையில் இங்கே சிறப்புரையாற்றி நிறைவு செய்திருக்கிற மரியாதைக்குரிய திருமதி வனிதா மோகன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே உரையாற்றி விடைபெற்றிருக்கின்ற தமிழ்நாடு அரசினுடைய வீட்டு வசதி மற்றும் மதுவிலக்கு ஆயத்த துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் முத்துசாமி அவர்களே, இங்கே உரையாற்ற இருக்கிற நம்முடைய தமிழ்நாடு அரசினுடைய தொழில்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் TRP ராஜா அவர்களே, மற்றும் இங்கே எதிரே அமர்ந்திருக்கின்ற சான்றோர்களே, மாணவ செல்வங்களே, பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி ஊடகங்களை சார்ந்த நண்பர்களே, காலத்தின் அருமை கருதி ஒட்டுமொத்தமாக அனைவருக்கும் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இன்னைக்கு இந்த ஒரு சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சி இங்கே உங்கள் முன்னால் இங்கே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடிக்கடி செய்தித்தாளிலும் ஊடகங்களிலும் வரக்கூடிய செய்தியாக சிறுதுளியின் அமைப்பின் பணிகளை பற்றி நான் ஓரளவு அறிவேன் என்று சொன்னால், கோவைக்கு வருகிற பொழுது மட்டுமல்ல, சில செய்திகள் திருப்பூர் வரை எட்டுகிற பொழுது ஒரு மகிழ்ச்சியாக அதை பார்ப்பதும் பெருமையோடும் அதை பார்ப்பதிலும் நானும் ஒருவன் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். காரணம், நானும் இயற்கையை நேசிப்பவன் என்கிற முறையிலும், அதே போல் இயற்கையை நேசித்த முத்தமிழறிஞர் ஐயா கலைஞர் அவருடைய தொண்டன் என்கிற முறையிலும், அவர் வழியிலே இன்றைக்கும் அந்த அவருடைய ஆசையோடு இன்றைக்கு நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கிற மாண்புமிகு முதலமைச்சருடைய தொண்டன் என்கிற முறையிலும் அதை மகிழ்ச்சியோடும் பெருமையோடும் பார்ப்பவன் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதைத்தான் முத்தமிழறிஞர் ஐயா கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது நமக்கு நாமே என்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். என்னதான் அரசு ஒரு திட்டத்தை செயல்படுத்தினாலும் அது அரசினுடைய கடமை என்கிற ஒரு சூழ்நிலையாக மட்டுமே அமையும். அது மட்டுமல்ல, பொதுமக்களுக்கு அதன் மீது ஒரு அதிக ஈடுபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்பில்லை. ஒரு திட்டம் ஒரு ஊருக்கு வருகிறது என்று சொன்னால், ஒரு பள்ளி கட்டிடம் வருகிறது என்று சொன்னால், ஊரில் இருக்கக்கூடிய பெரியவர்களும் அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் மாணவ செல்வங்களும் மகிழ்ச்சி அடைவார்கள். ஆனால் அதே நமக்கு நாமே திட்டம் என்கின்ற அடிப்படையில் பொதுமக்களுடைய பங்களிப்போடு அதை உருவாக்குகிற பொழுது அதை எவ்வளவு பாதுகாப்பார்கள், எவ்வளவு ஒரு உணர்வு அங்கே வரும். தாங்கள் ஈடுபாடு கொண்டு பொருளாதாரத்தை கொடுத்து அந்த திட்டத்தை உருவாக்கணும் என்கின்ற ஒரு கூடுதலான ஒரு அக்கறை ஏற்படும் என்பதற்காகத்தானே ஒழிய ஏதோ அரசுக்கு சுமையை குறைக்க வேண்டும் என்பதற்காக அல்ல. மக்களை அதில் ஈடுபடுத்த வேண்டும், ஒரு மக்கள் இயக்கமாக அதை மாற்ற வேண்டும் என்ற இடத்திலே மாண்புமிகு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இந்த திட்டத்தை கொண்டு வந்தார்கள். இன்றும் அது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே அது வெற்றி பெற்றிருக்கிறது என்றே சொல்லலாம். அந்த வகையிலே இந்த சிறுதுளி அமைப்பினுடைய பணிகள் உள்ளபடியே அதோடு ஒத்துப்போகிற சாராம்சமாகவும் அமைந்திருக்கிறது. எனவே இன்னும் சொல்ல போனால் நமக்கு நாமே திட்டம் கொண்டு வருவதற்கு முன்னாலே கோவையில் அந்த நமக்கு நாமே திட்டம், அந்த சிறுதுளி அமைப்பு இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய தொழிலதிபர்களும் சான்றோர்களும் உருவாக்கிறீர்கள் என்பதை இந்த நேரத்தை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அனைவருக்கும் வணக்கத்தையும் கூட நான் தெரிவித்துக் கொள்கிறேன், நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அரசின் சார்பில் இதுதான் தேவை. ஒரு இன்றைக்கு மக்களுடைய வரிப்பணத்தில் அங்கே அரசு திட்டங்களை தீட்டுகிறதுன்னு சொன்னால் முழுமையாக அதை செய்து வர முடியாது. இப்படி பங்கு அங்காங்கே அதுக்கான பங்குகளை செலுத்துகிற பொழுது மிச்சபடி அது அரசு மற்றும் இந்த சமுதாயத்தில் நாம் செய்யக்கூடிய பொதுமக்களுடைய பங்கும் அதில் வந்து சேருகிற பொழுது உள்ளபடியே அடுத்த தலைமுறைக்கான அந்த சூழலை நாம் எடுத்து செல்கிறோம். இப்போ உதாரணமாக திருப்பூர் இன்றைக்கு கேன்சர் கேர் யூனிட் என்கிற ஏறத்தாழ 90 கோடி ரூபாய் மதிப்பில் அங்கே உருவாக்குறது. காரணம், இன்றைக்கு கேன்சர் என்பது, புற்றுநோய் என்பது அதிக அளவில் மக்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதை தடுக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே இருக்கக்கூடிய அரிமா சங்கம், ரோட்டரி சங்கம், பொதுமக்கள் பங்களிப்பு இதெல்லாம் சேர்ந்து இன்றைக்கு ஏறத்தாழ 90 கோடியில் 30 கோடி ரூபாய் பொதுமக்களுடைய பங்களிப்பு, 60 கோடி ரூபாய் அரசும் செலுத்துகிறது. அதுக்கான பணிகள் துவங்கி வெளிநாட்டிலிருந்து சில அதுக்கான கருவிகள் எல்லாம் இறக்குமதி செய்வதற்கான முன்பணம் செலுத்தப்பட்டிருக்கிறது. அந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. இதுதான் இன்றைக்கு ஒவ்வொன்றாக அது வெற்றி அடைந்திருக்கிறது. நமக்கு நாம் என்பதற்கு இதெல்லாம் அடையாளங்களாக தெரிந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் அந்த வகையில் பல்வேறு குளங்களை எல்லாம் தூர்வாரி இருக்கின்றீர்கள், தடுப்பணைகளை அமைத்திருக்கின்றீர்கள். அந்த மழை பெய்கிற பொழுது அந்த நீர் வீணாக ஓடையில் ஓடி காவேரியில் கலந்து கடலில் கலக்கிற பொழுது உள்ளபடியே மன சங்கடங்கள் ஏற்படுகிறது. அதை அறிந்தால் நம்முடைய கொங்கு மண்டலத்தில் மிக சிறப்பான ஒரு பாசன திட்டம். இன்னும் சொல்ல போனால் அந்த மேற்கு நோக்கி, மேற்கு தொடர்ச்சி மலையிலே மேற்கு நோக்கி கடலிலே கலந்த அந்த தண்ணீரை எல்லாம் அங்கிருந்த வேட்டைக்கு சென்ற மக்கள் அன்றைக்கு இருந்த சட்டமன்ற உறுப்பினராக இருந்த மரியாதைக்குரிய VKP அவர்கள் என்கிற VK Palaniswami போன்றவர், அதே போல ஐயா என்எம் ஐயா அவர்கள், அதே போல நம்முடைய ஒன்றிய அரசினுடைய முன்னாள் நிதி அமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா நினைவாளர் CS போன்றவர்களுக்கெல்லாம் எடுத்து சொல்லி அந்த திட்டத்தை அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் துவங்கி அன்றைக்கு இருந்த ஒன்றிய அரசினுடைய பிரதமராக இருந்த குடியரசு நம்முடைய மரியாதைக்குரிய ஐயா ஜவஹர்லால் போன்றவர்களெல்லாம் அதற்கான நிதிகளை ஒதுக்கி அன்றைக்கு அந்த திட்டத்தை உருவாக்கி இன்றைக்கு எவ்வளவோ இன்றைக்கு ஏறத்தாழ சுமார் 4 லட்சம் ஏக்கர் பாசனம் பெறக்கூடிய வகையில் ஒரு அற்புதமான திட்டம். அன்றைக்கு அந்த திட்டம் உருவான காரணத்தால் தான் நம்முடைய கோவை மாவட்டத்தில் ஒரு பகுதி, திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு பகுதி, இப்படிப்பட்ட பகுதிகளில் இன்றைக்கு விவசாயிகளுக்கு அந்த நீர் பாசனத்தை நாம் பயன்படுத்தி வருகின்றோம். அதே போல் கீழ்பவானி, அங்கிருந்து அந்த பவானி ஆற்றில் வீணாக சென்ற தண்ணீரை தடுத்து அங்கே ஒரு அணை, அது அன்றைக்கு திரு பிரகாசம் அவர்களுக்கும் பெருந்தலைவர் காமராஜர் நிறுத்திய ஒரு நபருக்குமான போட்டி, முதலமைச்சர் யார் என்று ஒரு வாக்கு தான் வித்தியாசம். அந்த கடும் போட்டியில் பெருந்தலைவர் நம்முடைய பிரகாசம் அவர்கள், திரு பிரகாசம் அவர்கள் அன்றைக்கு ஈரோடு தொகுதியிலே போட்டியிட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்.ஏ. ஈஸ்வரன் என்று அவர் ஒரு சுதந்திர போராட்ட தியாகியும் கூட, திருமணமும் செய்து கொள்ளவில்லை, ஒரு அற்புதமான ஒரு தியாகியாக விளங்கியவர். அவர் அன்றைக்கு அந்த கோரிக்கை வைக்கிறார், நான் வாக்களித்தால் நீங்கள் முதலமைச்சராவது உறுதி, அதே நேரத்தில் எனக்கு ஒரு கோரிக்கை, அங்கே வீணாக தண்ணீர், அதே நேரத்தில் தடுத்து அணையாக அமைத்தால் சுமார் ஒரு 2 லட்சம் ஏக்கராவது பாசனம் பெறும் என்கிற வகையில் அது அமைக்கப்பட்ட அணைதான் கீழ்பவானி அணை. இன்றைக்கு அது சிறப்பாக ஏறத்தாழ 2 லட்சம் ஏக்கருக்கு மேலே இன்றைக்கு அது விவசாயிகளுக்கு பயன்பட்டு வருகிறது. இங்கே ஏறத்தாழ கரூர் மாவட்டம் வரை, அரவக்குறிச்சி வரை செல்கிறது. எனவே அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திட்டங்கள் எல்லாம் அன்றைக்கு உருவாக்கினார். அதெல்லாம் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு இன்னும் மோசமான சூழ்நிலையாக தான் இருந்திருக்கும். எனவேதான் அந்த வகையில் அவர்களுக்கெல்லாம் கூட நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அரசு வந்த பிறகு இன்றைக்கு அவருக்கெல்லாம் சிலைகள், அரங்கங்கள்லாம் இன்றைக்கு அமைப்பதற்கு உத்தரவிட்டு அதனால் முடிவுற்றிருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு அந்த பணிகளை நாம் தொடர்ந்து ஆங்காங்கு இருக்கக்கூடிய நம்முடைய நொய்யல் நதி, பவானி, அமராவதி போன்ற காவிரியினுடைய உபநதிகள் இதெல்லாம் இன்றைக்கு மாசுபட்டு கொண்டிருக்கிறது. அந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய சில தொழிற்சாலைகளும் இன்றைக்கு அது முறையாக இன்றைக்கு அந்த நீரை, கழிவு நீர்களை எல்லாம் சுத்திகரிப்பு செய்யாமல் அங்கே கலக்கிற காரணத்தினால் அது மாசுபட்டு அதன் ஓரத்தில் இருக்கக்கூடிய வெளியோரங்கள் இருக்கக்கூடிய இன்றைக்கு நீர்நிலைகள் எல்லாம் மோசமாகி அங்கே குடிநீர்களும் பாதிக்கப்பட்டு பல்வேறு இன்னல்களுக்கு மக்கள் ஆளாகி கொண்டிருக்கிறார். எனவே அந்த வகையில் சில பேர் செய்கிற தவறு பெரும்பாலானவர்களை பாதிக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் இன்றைக்கு அதையெல்லாம் இன்றைக்கு நாம் சுத்தம் செய்கின்ற வகையிலும் அதற்கு இன்றைக்கு சிறுதுளி போன்ற அமைப்புகள் நிச்சயமாக ஒரு வழிகாட்டலாக அமைந்திருக்கின்றது. அதே போல் அரசும் என்னதான் செய்தாலும் இது போன்ற அமைப்பு இல்லை, அதை மாசுபடுத்துவர்களும் கொஞ்சம் திருந்திக் கொண்டு எதிர்கால சமுதாயத்திற்கு ஒரு நல்ல ஒரு காற்று, நல்ல நீரை, இந்த நல்ல மண்ணாகவும் ஒரு மாசுபடாத ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். இங்கே உலக வெப்பமயமானதை பற்றியும் குறிப்பிட்டார்கள். இந்த ஆண்டு அதற்கு உதாரணமாக திகழ்ந்தது. குளிர்சாதன பெட்டியெல்லாம் கூட பொய்த்து போய்விட்டது சொல்லலாம். அந்த வகையிலே மக்கள் பட்ட துன்பம் நீலகிரி மலையும் கொடைக்கானலையும் நாடி செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. எதிர்காலத்தில் அந்த நிலை உருவாகாமல் ஒவ்வொருவரும் அதற்கான முயற்சி. முத்தமிழ் கலைஞர் அவர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது பிறந்தநாள் கொண்டாடுகிற பொழுது பிறந்தநாள் கொண்டாடுவதை விட பிறந்தநாளை ஆர்வத்தோடு கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், கூட்டணி கட்சி தலைவர்கள் போய் வாழ்த்து சொல்வார். அதற்கு ஒரு முறை அறிக்கை விட்டார். நான் எனக்கு மதிப்பளித்து நீங்கள் வருவதை விட ஒவ்வொருவரும் ஒரு அந்த ஞாபகத்தமாக இந்த ஜூன் 3ஆம் தேதி ஒரு மரக்கன்றை நடுங்கள் என்று வேண்டுகோள் வைத்தார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலைவர். அதான் சொன்னார், மரங்களை மக்கள் வளர்த்தால் மரங்கள் மக்களை வளர்க்கும். எப்படி அற்புதமான வாசகங்களை எல்லாம் தந்தவர் முத்தமிழ் கலைஞர் அவர்கள். அவருடைய வழியில தான் இன்றைக்கு சுற்றுச்சூழலை இந்த உலகம் வெப்பமயமாவதிலிருந்து தடுக்க வேண்டும் என்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதற்கான முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த சிறுதுளி அமைப்பு இன்றைக்கு நம்முடைய கோரிக்கையெல்லாம் வைத்திருக்கிறார்கள். நானும் அன்றைக்கு இந்த மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சர் என்ற முறையில் அண்ணன் முத்துசாமி அவர்கள், மாண்புமிகு அண்ணன் முத்துசாமி அவர்களோடும் அன்புக்கினிய தொழில்துறை அமைச்சர் மாண்புமிகு சகோதரர் ஏ.ஆர். ராஜா அவர்களோடு இணைந்து தேவையான அந்த திட்டங்களை எல்லாம் உருவாக்குவது மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்தை நிச்சயமாக எடுத்து செல்வோம். நாளைக்கே எதிர்பார்த்தார்கள், கொஞ்சம் கால அவகாசம் தேவை. இந்த மானிய கோரிக்கை வருகிறது. இருந்தாலும் இன்றைக்கு நடந்தாய் வாழி காவிரி என்கிற ஒரு அற்புதமான திட்டம். இன்றைக்கு ஒன்றிய அரசு ஒரு 60%, மாநில அரசு 40%, ஏறத்தாழ 11,000 கோடி ரூபாய்க்கான திட்டங்களை செயல்படுத்துவதற்கு திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறது. முதல் கட்டமாக நம்முடைய பவானியிலிருந்து இன்றைக்கு இன்னும் சொல்லணும்னா காவேரி சுத்தப்படுத்துகின்ற வகையில் இன்றைக்கு மாசுபடுத்துகிற அந்த இடங்களை எல்லாம் சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பது. அதே நேரத்தில் இது போன்ற நொய்யல் நதி, அதை ஒட்டி இருக்கக்கூடிய நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி பகுதியில் சுத்திகரிப்பு நிலையங்களை ஏற்படுத்துவது என்கிறதில் முதல் கட்டமாக சுமார் 1670 கோடி ரூபாய்க்கு முதல் திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த வகையில் நடந்தாய் வாழி காவேரி திட்டத்தின் மூலம் அந்த துணை நதிகளான நொய்யல், பவானி, அமராவதி ஆகிற பொழுது அதே அடுத்து காவேரி திருச்சி நம்முடைய மேட்டூரிலிருந்து ஏறத்தாழ திருச்சி வரையும், திருச்சியிலிருந்து நம்முடைய அன்பு சகோதரர் மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் வந்திருக்காரு சோழமண்டலத்தில் அந்த கடைக்கோடி பகுதியில் கடல்லே போய் கலக்கிற வரை அதை சுத்தப்படுத்துகின்ற வகையிலும் தூய்மைப்படுத்துகின்ற வகையிலும் மேம்படுத்துகின்ற வகையிலும் அதற்கான நிதிகளை ஒதுக்கி இருக்கிறது. அதற்கான திட்டங்கள் தயாரிப்பு பணி முன்மொழிவு அனுப்பப்படுகிறது. முதல் கட்ட முன்மொழிவு அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த பணிகளும் நிச்சயமாக விரைவில் துவங்கும். நீங்கள் எதிர்பார்க்கிற எதிர்பார்ப்பு அது நிறைவேறும் என்பதை சொல்லி இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டவங்களை எல்லாம் சந்தித்ததிலே மகிழ்ச்சி அடைந்து இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சிறப்பானதொரு
அடுத்த பாகத்திலே மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா அவர்கள் பேச இருக்கிறார்.